கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 84:10. 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். ஆமென். தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று கர்த்தர் சாட்சி கொடுக்கிறதற்கு தாவீதினிடத்தில் காணப்பட்ட குணாதிசயங்களில் ஒன்று, தாவீது கர்த்தருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவனாயிருக்கிறான். இல்லையா? சொல்றாரு பாருங்க, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். ஆக பாருங்க, இந்த அனுபவம் நமக்கு வேண்டும். இன்னொரு சங்கீதத்தில் சொல்றாரு, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். பாருங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது எப்படி இருந்தாரா? மகிழ்ச்சியாக இருந்தேன்னு சொல்லு. ஆகவே ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகணும்னு சொல்லி நமக்கு ஒரு வாஞ்சை, இந்த விருப்பம் இருக்கணும், இந்த மகிழ்ச்சி இருக்கணும். என்னென்னால் அன்னாள் ஆலயத்தில் போய் ஜெபித்ததுனாலே அவளுடைய குறை நீக்கப்பட்டது, அவர் ஏளனம், பரியாசம், நிந்தையெல்லாம் மாற்றப்பட்டது. ஆகதான் ஆண்டவருடைய ஆலயத்தினுடைய மகிமை. ஏன்னா அங்கே போகும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஐக்கியப்படுகிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பகிர்ந்து கொள்கிறோம், அங்கே ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்ம உணர்கிறோம். அதான் சொல்ல, வீட்டில் இருக்கிறத காட்டிலும் ஆண்டவருடைய ஆலயத்தின் வாசற்படியில் சொல்ல பாருங்க, ஆலயத்துக்குள்ளே கூட சொல்ல வாசற்படி. ஆகவே அந்த தாவீதுக்கு இருந்த அந்த வாஞ்சை நம்ம ஒவ்வொருக்கும் இருக்கணும். ஒருவேளை இந்த கடந்த காலங்களில் ஆண்டவருடைய ஆலயத்தை குறித்த வாஞ்சை நமக்கு பட்டதும் படாததுமாக இருந்தால் கூட விட்டுட்டு இந்த வசனத்தை கேட்கிற அந்த நாள் முதற்கொண்டு நாம் தாவீதை போல ஆண்டவருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவர்களாக இருப்போம். ஆண்டவருடைய ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அப்படி முக்கியத்துவம் கொடுக்கும்போது தாவீது குறித்து சாட்சி கொடுத்த கர்த்தர் நம்மையும் குறித்து கூட அவர் சாட்சி கொடுக்க வல்லவர். அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவர், பட்சபாதம் இல்லாத ஆண்டவர். ஆகவே தாவீதை போல நம்ம ஒப்பு கொடுப்போமா? கர்த்தருடைய ஆலயத்தை நாம் வாஞ்சிப்பேன், ஆண்டவரே வாஞ்சிப்பேன்னு சொல்லி ஒப்பு கொடுப்போம். செபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. தாவீதை போல நாங்களும் கர்த்தருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவர்களாய் மாற உதவி செய்யும், பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.